அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மூணாவது நாள் நோன்பு. சஹருடைய மினி பிளாக் வீடியோ தான் இது. காலையில் சீக்கிரமாகவே நான் வந்து அலாரம் வச்சுட்டேன். அலாரம் அடித்தது, ஆனால் என்னால் எந்திரிக்க முடியல. ஏன்னா முதல் நாள் ஃபுல்லாகவே சரியான ஹெட் பெயின்னு. நோன்பு திறந்ததுக்கப்புறமும் எனக்கு அந்த ஹெட் பெயின் சரியாகவே இல்லை, ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. டேப்லெட் எதுவும் எடுத்துக்க வேணான்னு சொல்லி அப்படியே விட்டுட்டேன். அதனால் காலையில் வந்து தொழுக முடியாமல் போயிடுச்சு. குக்கரில் சீக்கிரமாக சாதம் வச்சு விட்டுட்டேன். எப்பயுமே சின்ன குக்கரில் தான் சாதம் வைப்போம். அந்த குக்கர் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணதுனால பெரிய குக்கர்லேயே சாதம் வச்சு விட்டுட்டேன். நான் என் கொழுந்தன் பையன் சகர் செய்கிறோம். எப்போயுமே வந்து எங்கள் வீட்டில் புளிக்குழம்புனா யாருக்குமே பிடிக்காது. அதே வந்து சின்ன வெங்காயம் வெள்ளைப்பூண்டு போட்டு மொ முட்டை உடச்சி ஊற்றி வச்சோம் அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பெருசாக அதுக்கு தொட்டுக்க கூட எதுவும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அப்பளம் வடகம் இந்த மாதிரி இருந்தாலே சாப்பிட்டுக்குவாங்க. சரி, நானும் அதேவே இன்றைக்கி வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து சகருக்கு இவ்வளோ தான். டீயை வந்து நான் ரொம்பவே மிஸ் பண்ணேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நோம்பு திறந்ததுக்கப்புறம் கஞ்சி ஜூஸ் இந்த மாதிரி குடிக்கிறதுனால டீ பெருசாக எடுத்துக்க முடியல. அதனால் என்னவோ ஹெட் பெயின் இருந்துச்சோ என்னமோ. அதனால் சகர் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் கொஞ்சமாக டீ போட்டு குடித்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு. ஓகேவாக ஃபீல் பண்ணேன். உங்களுக்கு இந்த மாதிரி இருந்துச்சான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஜருக்கு பாங்க் சொல்லிட்டாங்க. சரி ஓகே தொழுதரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொழுக நின்றுட்டோம். தொழுது முடித்ததுமே வந்து குர்ஆன் எடுத்துகிட்டு வந்து ஓதுறதுக்கு உட்காந்தாச்சு. இன்றைக்கி வந்து சஹரோடைய மினி பிளாக்கு இதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank.